தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் சார்பில் 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி குன்றத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் கிராம உதவியாளர் சங்க மாநில பொருளாளர் ஆர்.முருகன் தலைமையில் குன்றத்தூர் மேத்தா நகர் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 40-க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், கிராம உதவியாளர்களுக்கு டி-கிரேட் ஊதியம் வழங்கி அரசு ஆணை 33ல் திருத்தம் செய்து வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும், தேர்தல் பணியின் போது ஓட்டுச்சாவடி ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட கிராம உதவியாளர் சங்க தலைவர் பாஸ்கரன், வட்ட தலைவர் பொறுப்பு சுகுமார், வட்ட செயலாளர் அக்பர் பாஷா உள்ளிட்ட ஏராளமான கிராம நிர்வாக உதவியாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
கிராம உதவியாளருக்கு இறந்து விட்ட கிராம உதவியாளருக்கு சிபிஎஸ் பணம் என்னாச்சு?
இறந்து விட்ட கிராம உதவியாளருக்கு சிபிஎஸ்சி பணம் என்னாச்சு? வழங்கிடுக, வழங்கிடுக, ஒன்றுபட்டால் எங்க முன்னே, ஒன்றுபட்டால் எங்க முன்னே, ஆணவங்கள் தோல் தோல், அதிகாரங்கள் தோல் தோல்,
வழங்கிடுக, வழங்கிடுக. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே. ஆணவங்கள் தோல் தோல், அதிகாரங்கள் தோல் தோல், அதிகாரங்கள் தோல் தோல்.
அதிகாரங்கள் தோல் தோல், கோரிக்கைகள் நிறைவேற, கோடிக்கைகள் இணையட்டும், கோரிக்கைகள் நிறைவேற,
கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் இணையட்டும், கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் இணையட்டும்.
கோரிக்கைகள் நிறைவேட்டும். வஞ்சிக்காதே, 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 கிராம உதவியாளரை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே.
நிரப்பிடுக, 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 காலி பணியிட நிரப்பிடுக.
நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. காலி பணியிட நிரப்பிடுக.
பறிக்காதே, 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 பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
பறிக்காதே, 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 பறிக்காதே. பெற்று வந்த சலுகையை பறிக்காதே, பெற்று வந்த சலுகையை பறிக்காதே. ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு. வழங்கிடு, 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 வழங்கிடு.
திருத்தம் செய், திருத்தம் செய், 33 அரசாணை திருத்தம் செய்.
திருத்தம் செய், திருத்தம் செய். 33 அரசாணை திருத்தம் செய்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக. பழைய பென்ஷன் திட்டம் வழங்கிடுக,
அனைத்து பென்ஷன் திட்டத்தை வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், பெற்ற மாட்டோம், பெற்ற மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். பெற்ற மாட்டோம், பெற்ற மாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கிராம உதவியாளர் வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே.
தமிழ்நாடு கிராம சங்கம் தமிழ்நாடு கிராம சங்கம் தமிழ்நாடு கிராம சங்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்க.